உடல் குறைபாடு இருக்கிறதா? வேலை வாய்ப்புகள் இல்லையா? படிக்க முடியவில்லையா? மனம் அழுத்தம் இருக்கிறதா? குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறதா? வாழ்வின் அற்புதம் பெற வேண்டுமா? உடனே பயன்படுத்துங்கள் கோல்டு பேட்ச் ஃப்ளவர் மெடிசின். இதை இயக்கியவர் எட்வர்ட் பேட்ச் என்பவர். இதை எடுத்துக்கொண்டால் பக்க விளைவு வராது. நினைத்த வாழ்வை வாழ பயன்படுத்துவோம் பேட்ச் ஃப்ளவர் மெடிசின். பயன்படுத்துவோம், பயன்பெறுவோம். நேரடியாக வந்து வாங்குவதற்காக ரோஸ் பில்டிங், பட்டகசாலியன் விளை, நாகர்கோவில் இரண்டு. உங்கள் அட்ரஸை இந்த நம்பருக்கு அனுப்பி வைத்தால் ஹோம் டெலிவரி செய்யப்படும். Phone number nine seven five one nine two one six six eight. மலர் மருத்துவம் மனதிற்கான மருத்துவம். மலர் மருந்து மனதிற்கான மருந்து.